இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் 26ஆம் ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டில் நாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்று விசேஷமான சில காரியங்களை நாம் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். ஒன்று, விவிலிய ஞாயிறை நாம் நம்முடைய பங்கிலே சிறப்பித்தோம். காலை திருப்பலியில் விவிலிய ஞாயிறை கொண்டாடினோம். நீங்கள் ஆலயத்துக்கு உள்ளே வருகிற போது நிறைய பேர் கவனித்திருக்கலாம், நிறைய இறை வார்த்தைகள் அடங்கிய இந்த பதாதைகள், சார்ட்ஸ் எல்லாம் ஆலய வளாகத்திலே பொருத்தப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். நம்முடைய பலிபீடத்துக்கு முன்பாக கூட இறை வார்த்தைகள் அடங்கிய இந்த சிறிய பதாதைகள் வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். விவிலிய ஞாயிறு கொண்டாடுகிறோம். அதற்காக இன்றைக்கு தியான பாடல் கூட இறை வார்த்தைகளை மையப்படுத்திய ஒரு தியான பாடல் பாடப்பட்டது. ரெண்டாவது, இன்றைக்கு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்ததினால் நாம் அந்த விழாவை கொண்டாடவில்லை. மற்ற நாட்கள் வந்திருந்தால் இந்த விழாவை கொண்டாடியிருப்போம். செப்டம்பர் மாதம் என்ன 29ஆம் தேதி என்ன விழாவை திருஅவை கொண்டாடுகிறது? அதிதூதர்களுடைய விழா. Very good. அதிதூதர்கள் யாரெல்லாம்? அதிதூதர்கள் மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் இவர்களுடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாம் அதை திரு அவை அதை மையப்படுத்தவில்லை. அந்த விழாவை விட ஞாயிற்றுக்கிழமை என்பது மிகப்பெரியது. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்பது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நாம் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஏன் அந்த ஃபீஸ்ட் நம்ம கொண்டாடலை? மிக்கேல், ரஃபேல், கப்ரியேலுடைய ஃபீஸ்ட்டை கொண்டாடாமல் ஞாயிற்றுக்கிழமையினுடைய வாசங்களை நாம் ஏன் படித்தோம் என்றால், அந்த திருவிழாவை விட ஞாயிற்றுக்கிழமை நாம் கொண்டாடுகிற ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழா பெரியது. ஒவ்வொரு சண்டேவும் நாம் ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அதனால் நாம் இன்றைக்கு அந்த விழாவினுடைய வாசங்கள் எடுக்கப்படவில்லை, ஞாயிற்றுக்கிழமையினுடைய வாசங்களை நாம் எடுத்திருக்கிறோம். ஆக இன்றைக்கு 29ஆம் தேதி திரு அவை மிக்கேல், கப்ரியேல், ரஃபேலுடைய விழாவை கொண்டாடுகிற நாள். அடுத்த சிறப்பு நிகழ்வாக நம்முடைய மறை மாவட்டத்துக்காக அமைந்திருக்கிற நாள் 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி சென்னை மயிலை மறை மாவட்டம் என்று ஒரே மறை மாவட்டமாக இருந்த இந்த மாவட்டம் டைசஸ் ரெண்டாக பிரிந்து செங்கல்பட்டு மறை மாவட்டம் உதயமான நாள் இந்த நாள். இன்று இந்த செங்கல்பட்டு மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மேதகு டாக்டர் நீதிநாதன் அவர்கள் ஆயராக அருள் பொழிவு செய்யப்பட்ட நாள். இன்று நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு தான் உதித்தது. 22 ஆண்டுகளை நாம் கடந்திருக்கிறோம். இந்த 22 ஆண்டுகள் இந்த மறை மாவட்டத்தில் ஏராளமான வளர்ச்சி பணிகள், ஏராளமான காரியங்கள். செங்கல்பட்டு மறை மாவட்டம் உதயமான பின்புதான் இந்த பாலவாக்கம் பங்கு திருத்தலமாக மாறியது. இந்த திருத்தலத்துக்கு ஒரு உயர்ந்த நிலையை நம்முடைய செங்கல்பட்டு மறை மாவட்டம் வழங்கி இருக்கிறது. இப்படி பலவிதமான வளர்ச்சி பணிகள் இந்த 22 ஆண்டுகளிலே நம்முடைய மறை மாவட்டம் நாம் அடைந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய நாள், நம்முடைய ஆயர் தந்தைக்காக ஜெபிக்க வேண்டிய நாள். இதெல்லாம் இன்றைக்கு ஒரு பக்கமாக இருந்தாலும் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வாசகங்களை நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோம். இன்றைய வாசகத்திலே நாம் பார்க்கிற போது ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைகள் ஏதோ ஒரு கொள்ளைக்காரன் கொலைக்காரன் பேசுவது போல இருக்கிறது. என்ன அப்படி வார்த்தைகளை நாம் வாசித்தோம் என்றால், இன்றைய நற்செய்தியில சொல்லுகிறார், நீங்கள் பாவம் செய்வதற்கு உங்களுடைய கை, உங்களுடைய கண், உங்களுடைய கால் துணை போனால், உங்களுடைய கை பாவம் செய்வதற்காக போனால், உங்களுடைய கண் பாவம் செய்வதற்காக போனால் என்ன செய்து விட வேண்டுமாம்? வெட்டி எரிஞ்சிடுங்க, கை கால் வெட்டி தூக்கி போடுங்க, கண்ணை பிடுங்கி போடுங்க. இப்படி மிக கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார். உங்களுடைய கண் உங்களுக்கு பாவத்துக்கு இட்டுச் செல்கிறது என்றால் அதை பிடுங்கி விடுங்கள். ஒற்றை கண்ணனாய் நீ வாழ்வை அடைவது நலம். உங்களுடைய கை பாவம் செய்வதற்கு அது துணை போனால் அந்த கையை வெட்டி விடுங்கள். ஒற்றை கையினாய் நீ விண்ணுலகில் செல்வது நலமாயிருக்கும். ஒரு கால் உடையவனாய் நீ விண்ணகத்துக்கு செல்வது நலமாக இருக்கும். ரெண்டு கால்களோடு உடம்போடு நீ நரகத்துக்கு செல்வதை விட நீ ஒரு காலோடு நீ ஊனமுற்றவனாய் இங்கே மோட்சத்துக்கு செல்வது நலமாக இருக்கும். மிக கடுமையான வார்த்தையை பேசுகிறார். நமக்கெல்லாம் ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, அதனால் நாமெல்லாம் பாவமே பண்ணலை அப்படின்னு நினச்சக்கூடாது. நம்மளாம் வெட்டி போடாமல் இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆக நாம் எல்லாம் ரெண்டு கண்கள் இருப்பினால், ரெண்டு கால்கள் இருப்பினால், ரெண்டு கை இருப்பினால் நாம் எல்லாம் எதுவுமே பாவம் செய்யாமல் இருக்கிறோம் என்று அல்ல. நான் பாவம் செஞ்சாலும் ரெண்டு கண்ணோடு இருப்பேன், பாவம் செஞ்சாலும் ரெண்டு கையோடு இருப்பேன், பாவம் செஞ்சாலும் ரெண்டு காலோடு இருப்பேன் என்று நாம் நம்மை சமாதானப்படுத்திக் கொள்கிறோம். இயேசு சொல்லிய மிக கடுமையான வார்த்தைகள். உன் உடம்பில் இருக்கக்கூடிய கை, கால், கண் பாவம் செய்வதற்கு அது துணை போனால் வெட்டி போட்டுடு. ஒரு கொள்ளைக்காரன் போல, கொலையாளியை போல சொல்லுகிறார். உடம்பு வெட்ட முடியுமா?
அதை விட இன்னொரு காரியத்தை சொல்கிறார், என் மீது நம்பிக்கை கொண்ட சிறியோடு எவரையாவது பாவத்தில் விழ செய்வதுடைய கழுத்தில் ஒரு எந்திர கல்லை கட்டி அவனை கடலில் தள்ளிவிடுவது நல்லது. பொதுவாக கழுத்தில் ஒரு கல்லை கட்டினாவே அது நம்மளால் வாழ முடியாது. நாம் போட சில பேர் நகை போட்டாவே கழுத்து தொங்கிடுது, அந்த அளவுக்கு நகை போடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். எந்திர கல்லை கட்டு. எந்திர கல் என்பது அந்த காலத்திலே தானியங்களை அரைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல். அது மனிதர்களால் அது பயன்படுத்த இயலாது. இப்போ நாமெல்லாம் மாவு அரைக்கிற, இப்போ அது கூட கிடையாது. மாவு அரைக்கிற மிஷினெல்லாம் அந்த என்ன சொல்லுவோம், அம்மிக்கல்லாம் என்ன சொல்லுது, ஆட்டுகள், அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் ஒரு நாள் வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் கிடையாது, எல்லாம் மிக்சி வந்துடுச்சு. ஆக அதை வச்சு சுற்றுவாங்க, இந்த மாவு அரைக்கிறதெல்லாம் வந்து அது சுற்றுவாங்க. அது தெரில, ஃபாதருக்கு நிறைய விஷயங்கள் கிச்சனை பற்றி ரொம்ப தெரியுதுன்னு நினைக்கிறேன். மாவாட்டுறதை பற்றியெல்லாம் எந்த ஹோட்டலில் மாவாட்டினான்னு தெரில. ஓகே, எனக்கு தெரியல அந்த விஷயங்கள், பரவாயில்ல. அதை நாம் திருப்புவதற்கு மிக கடினம். ரெண்டு கற்கள் இருக்கும் அதை திருப்புவதற்கு. பிரியமானவர்களே, இங்கே இயேசு சொல்லக்கூடிய எந்திரக்கல் என்பது மனிதர்களால் செயல்படுத்த முடியாத ஒன்று. அது குதிரைகளால் அது யானைகளால் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த அளவுக்கு வலிமையானது. அதை தூக்கி பாவம் செய்தவனுடைய, பாவம் செய்வதற்கு உதவியாக இருக்கக்கூடியவனுடைய கழுத்தில் கட்டி அவனை எங்கே விடணுமாம்? கடலில் அழுத்துவது நல்லது, தப்பிச்சுன்னு வரக்கூடாது, அவன் செத்து போறதுக்கு நலம். அவன்லாம் வாழ்றதுக்கு தகுதியற்றவன். ஒரு கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டினா என்னங்க ஆகும்? அப்பவே செத்துடுவான். ஆனால் அப்படியாவது அவன் பொழைச்சிடக்கூடாது, அதனால நடுக்கடலில் கொண்டு போயிட்டு அவனை அழுத்து அவனை உள்ளே போட சொல்லு. கல்லை கட்டிட்டு அவனை உள்ளே போட்டு அவனே தானே உள்ளே போயிடுவான். ஆனாலும் கூட வார்த்தை சொல்லியது, அவனை அழுத்து அவன் உள்ளே போகட்டும். என்ன சொல்ல வர கடவுள் கோபப்படுகிறார். ஒருவன் பாவம் செய்வதற்கு துணையாக இருக்கிறவன் இந்த உலகத்திலே வாழ முடியாது. அப்ப இந்த கடுமையான வார்த்தையை சொல்லுவதற்கு என்ன காரணம்? இயேசு இவ்வளவு கோபப்படுவதற்கு என்ன காரணம்? ரெண்டு காரணம். அதைத்தான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன். பிரியமானவர்களே, கையை வெட்டு, கண்ணை பிடுங்கு, காலை வெட்டு என்று இயேசு கோபமான வார்த்தையை சொல்லுவதற்கும், ஒருவனை கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளி அவனை சாகடி என்று சொல்வதற்கும் இயேசு இதை சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்றால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எங்கே நன்மை நடக்கிறதோ அந்த நன்மை நடைபெறாமல் இருக்க, அது நன்மை நடந்து விடாமல் தடுக்கிறவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். முதல் செய்தி, நன்மை நடக்கக்கூடாது, நல்லது நடக்கக்கூடாது, இந்த உலகத்தில் யாருக்கும் நல்லது செஞ்சிடக்கூடாது, நல்லது செய்கிறவர்களை தடுக்கிறார்களே, நல்லது செய்கிற போது தடையாக இருக்கிறார்களே, நன்மை நடந்துவிடக்கூடாது என்பதிலே முட்டுக்கல்லாக இருக்கிறார்களே, தடைக்கல்லாக இருக்கிறார்களே, இவர்களை இறைவன் வெறுக்கிறார். அவர்கள் இந்த உலகத்திலே இருக்க வேண்டிய அவசியமில்லை என சொல்லுகிறார். ரொம்ப கடுமையான வார்த்தைங்க. இந்த உலகத்திலே நல்லது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பல சமயத்தில் நாம கூட சில சமயத்தில் நடந்து கொள்கிறோம். நல்லது நடந்தால் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, நல்லது செய்ய விட மாட்டோம். அதை நாம் பின்பாக கவனிப்போம். ஆக முதல் காரணம் இயேசு இவ்வளவு கோபப்படுவதற்கு என்ன காரணம் என்றால், நன்மை செய்கிற போது அதை தடுக்கிறார்களே, நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார்களே, நல்லது செய்கிறவர்களுக்கு தொந்தரவாக இருக்கிறாங்களே, முட்டுக்கட்டையாக இருக்கிறார்களே, அவர்களை இறைவன் மிக வன்மையாக கண்டிக்கிறார். இரண்டாவது, இயேசு ஏன் இந்த அளவுக்கு கோபப்படுகிறார் என்றால், ஒருவர் பாவம் செய்வதற்கு தீமை செய்வதற்கு துணையாக இருக்கிறார்கள். துணை போகிற போது அந்த துணையாக இருக்கிறவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். நல்லது செய்கிற போது தடுக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் வெறுக்கிறார். பாவம் செய்வதற்கு துணை போகிறார்களே, பாவம் செய்வதற்கு அவர்கள் உந்து சக்தியாக இருக்கிறார்களே, ஒருவன் பாவம் செய்வதற்கு உதவியாக இருக்கிறார்களே, அவர்களையும் கூட இறைவன் மிக வன்மையாக கண்டிக்கிறார். அது ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், நன்மை செய்கிறவர்களுக்கு தடையாக இருக்கிறவர்களையும், நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை தீமையான வாழ்க்கைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவர்களை தீமையான வாழ்க்கை கொண்டு போகிறவர்களையும் இறைவன் வெறுக்கிறார். இதுதான் இன்னைக்கு இன்றைய முதல் வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் நாம் வாசித்தோம். முதல் வாசகத்துக்கு நாம் செல்வோம். இந்த முதல் வாசகமானது எண்ணாகமம் புத்தகத்திலிருந்து நமக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் என்ன நடந்தது? ஆண்டவர் மோயிசினிடம் ஒரு 70 பேரை, 70 பேரை அவர் கூடாரத்துக்கு அழைத்து வர சொல்லுகிறார். கூடாரம் என்பது என்ன? இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்தில் இருந்து கானான் தேசத்துக்கு பயணமாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயணம் செய்கிற போது அவர்கள் எங்கெல்லாம் தங்குகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் ஒரு டென்ட் அடிப்பாங்க, ஒரு கூடாரம் அமைப்பார்கள். சில நாட்கள் அங்கே தங்கியிருப்பார்கள், மீண்டும் பயணம் செய்வார்கள். அந்த கூடாரத்தை பிரித்து கொண்டு அவர்கள் மீண்டும் செல்வார்கள். மீண்டும் எந்த இடத்துல தங்க போகிறார்களோ அங்கே மீண்டும் அந்த டென்ட் அடிப்பாங்க. அதுதான் கூடாரம். அப்போ ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் அல்லது ஒவ்வொரு அவங்களுடைய குலம் அவருக்கு ஏற்ற போல அந்த இடத்தை அவர்கள் கூடாரம் அமைப்பார்கள்.
ஆக ஒவ்வொரு இடத்திலும் அவங்களுடைய குலத்துக்கு ஏற்றாற்போல கூடாரங்கள் அமைப்பதை அவர்கள் பாளையம் என சொல்லுவார்கள். அந்த ஏரியாவை பாளையம் என சொல்வார்கள். அவர்கள் தங்குகிற அந்த டென்ட்டை கூடாரம் என சொல்வார்கள். இப்போ மக்களோடு கடவுளும் பயணித்தார். அந்த இஸ்ராயல் மக்களோடு கடவுளும் அவர்கள் உடன் சென்றார். எந்த விதத்திலே கடவுள் அவர்களோடு உடன் சென்றார் என்றால், உடன்படிக்கை பேழையின் வழியாக அவர்களோடு சென்றார். உடன்படிக்கை பேழை, அதில் என்ன இருந்தது? நிறைய வாட்டி சொல்லி இருக்கிறோம். என்ன இருந்தது உடன்படிக்கை பேழையில்? 10 கட்டளை இருந்தது, மோயிசனுடைய கோல் இருந்தது, ஆரோனுடைய கோல் இருந்தது, பின்பாக மன்னா இருந்தது. இதை தான் அவங்க அந்த பெட்டிக்குள்ளே வச்சுட்டு அவங்க போகும்போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு பயணிக்கிறார், இது ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளை, ஆண்டவர் கொடுத்த மன்னா, செங்கடலை பிரிக்க இந்த கோல் உதவியது, ஆண்டவருடைய பிரசனம் அதில் இருக்குன்னு சொல்லி இந்த நற்கருணை பேழையை போல அவங்க உடன்படிக்கை பேழையை கொண்டு போனாங்க. இப்போ மக்களுக்கு டென்ட்டு போடுகிற போது இந்த உடன்படிக்கை பேழை வைப்பதற்கும் ஒரு டென்ட்டு போடுவாங்க. அந்த டென்ட்டுக்குள்ளே, அந்த கூடாரத்துக்குள்ளே மோயிசன் மட்டும்தான் போக வேண்டும், மற்ற யாரும் போகக்கூடாது. இப்போது மோயிசன் கிட்ட சொல்றாரு, 70 பேரை தேர்ந்தெடு, அவர்களை என்னுடைய கூடாரத்துக்கு வர சொல்லு, உன்னிடம் இருக்கக்கூடிய ஆவியை, என்னுடைய ஆவியை நான் அந்த 70 பேருக்கும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ மோயிசன் தேர்ந்தெடுக்கிறார், 70 பேரை தேர்ந்தெடுக்கிறார். அவர்கள் கூடாரத்துக்கு வர சொல்லுகிறார். 70 பேர் போனாங்களா அப்படின்னா 2 பேர் போகலை. ஒருவன் எல்தாது, இன்னொருத்தர் மேதாது அப்படின்னு சொல்லி 2 பேர் அவங்க பாளையத்தில் அவங்க தங்கக்கூடிய இடத்துல இருந்துட்டாங்க. 68 பேர் அங்கே போகிறார்கள். ஆண்டவர் மோயிசனுடைய ஆவி எடுத்து அவர்கள் மேல் கொடுக்கிறார். அப்போ அந்த ஆவி வந்த உடனே அவர்கள் இறை வார்த்தை போதிக்க தொடங்கினார்கள், இறை வார்த்தை பேச தொடங்கினாங்க. அப்போ இந்த 68 பேருக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவருடைய ஆவி எங்கள் மேலே வந்துச்சு, நாங்கள் இறைவாக்கு உரைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றோம் அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வருகிற போது இந்த 2 பேர் இருந்தாங்களே பாளையத்துக்குள்ள கூடாரத்துக்கு போகாம, இந்த 2 பேர் அங்கே இறைவாக்கி உரைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ யோசுவா அந்த 68 பேர்ல ஒருத்தர் மோயிசுங்கிட்ட வந்து சொல்றாரு, அவங்க 2 பேர் வரவே இல்லை, கூடாரத்துக்கு வரல, உம்முடைய ஆவி எடுத்து அவங்க மேல பொழியப்படவே இல்லை, ஆனா அவங்க இறைவாக்கியை போதித்து கொண்டிருக்கிறாங்க, அது எப்படி நடக்கும்? ஆண்டவருடைய ஆவியை மோயிசன் உங்க மேல இருந்த ஆவியை எங்க மேல தானே கொடுத்தாரு, எங்க கூட வராத 2 பேர் எப்படி இறைவாக்கு உரைக்க முடியும் என்று யோசுவா மோயிசனுக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றார்.
அப்போ மோயிசன் அந்த யோசுவா பார்த்து சொல்கிறாரு, உனக்கு என்ன பொறாமையா? அவங்க ரெண்டு பேர் இறைவாக்கு உரைக்கிறதை நினச்சி உனக்கு என்ன பொறாமை? கடவுள் தான் அழைத்த மக்களையெல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிற போது நீயும் நானும் என்ன சொல்ல முடியும்? அதை பார்த்து ஏன் பொறாமைப்படுற? அவங்க ரெண்டு பேரும் இறைவாக்கு உரைக்கான கடவுளுடைய வார்த்தை தானே சொல்றாங்க, ஏன் பொறாமைப்படுகிறாய் என்று யோசுவாவை மோயிசன் கண்டிப்பது தான் இன்றைக்கு முதல் வாசகம். அப்போ பாருங்க, இந்த ரெண்டு பேர் இறைவாக்கு உரைக்கிற போது யோசுவா என்ன சொல்றாரு? அவங்க இறைவாக்கு உரைக்க, எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? இறைவாக்கு உரைக்க கூடாது. இறைவாக்கு உரைக்கிறது பாவம் ஒன்றும் கிடையாது. இறைவாக்கு உரைப்பது கடவுளுடைய வார்த்தையை சொல்றாங்களே, அது நல்லது தானே, நன்மையானது என்ன செய்யறாங்க. ஆனால் யோசுவா சொல்றாரு, அவங்க செய்யக்கூடாது, அவங்கள தடுக்கணும். மோயிசன் நீங்க போய் தடுங்க. ஆக எங்கே நன்மை நடைபெறுகிறதோ அங்கே அந்த நன்மை நடைபெறக்கூடாது என்று யோசுவா தடுக்க பார்த்தார், முட்டுக்கட்டை போட பார்க்கிறார். அந்த நல்லது நடக்கக்கூடாது, ஏன்னா அவங்க எங்க கூட வரல, அவங்க தனியாக இருந்துட்டாங்க, எங்களோடு சேரலை, நம்முடையவர்கள் அல்ல. தடுக்கிறார் யோசுவா, தடுக்கிறார். இது முதல் வாசகத்தில். நற்செய்தி வாசகத்தில் என்ன நடந்தது? யோவான் வந்து இயேசு கிட்ட சொல்றார், ஆண்டவரே, நம்மை சேராதவன் ஒருவர் பேய்களை ஓட்டி கொண்டிருக்கிறார். சும்மா கூட ஓட்டல, உங்க பேரை சொல்லி பேய் ஓட்டுகிறார். அவர் நம்மை சாராதவர், அதனால நாங்கள் அவனை தடுக்க பார்த்தோம் என்று சொல்கிறார். பாருங்க, பேய் ஓட்டுறது ஒரு நல்ல காரியம். பேய் பிடித்தவனை சுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஒருவர். ஆனால் யோவான் சீடருடைய மனநிலையை பாருங்க. இயேசுவோடு இருந்தவங்க, இயேசுவோடு இருக்கிறவங்க, அவருடைய மனநிலை பாருங்க. நாங்கள் தான் பேய் ஓட்டணும், நாங்கள் தான் உம்முடைய சீடர்கள், நாங்கள் தான் உங்களோடு இருக்கிறோம், எங்களுக்கு தான் அப்போஸ்தலர்கள் திருத்தூதர்னு சொல்லி பேரை சொல்லி எங்களை கூப்பிட்டீங்க. ஆனால் எங்களை சேராத, நம்மை சேராத ஒருவன் பேய் ஓட்டி கொண்டிருக்கிறான். எப்படி ஓட்டலாம்? எப்படி அதை செய்யலாம்? அது பண்ணக்கூடாது, போய் தடுக்கணும். நாங்கள் தடுத்தோம். நன்மை செய்கிற ஒருவரை யோவான் தடுப்பதை பார்க்கிறோம். ஆனால் இயேசு என்ன சொல்றாரு? அவனை தடுக்காதீங்க, நமக்கு எதிராக இல்லாதவன் நம்முடைய சார்பாக இருக்கிறான்னு சொல்லி யோவானை அது போய் தடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? முதல் வாசலில் ஒருவன் நல்லது செய்கிறான், யோசுவா தடுக்கிறார். இங்கே ஒருவன் பேய் ஓட்டுகிறார், யோவான் போய் தடுக்கிறார். ஆனால் மோயிசனோ இயேசுவோ அது போய் தடுக்க சொல்லலை. பெரியமான இன்றைக்கு முதல் செய்தி, நன்மை செய்கிற போது தடுக்கக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா?
யாராவது நல்லது செய்தால் அவர்கள் செய்யக்கூடாது, அது பண்ணக்கூடாது, அவன் நம்மை சாராதவன், நம் மொழியை சாராதவன், நம்முடைய ஜாதியை சாராதவன், நம்முடைய பங்கை சாராதவன், நம்முடைய குழுவை சாராதவன், நமக்கு பிடிக்காதவன் என்று அவன் நம்முடையவன் இல்லை என்பதனால் அவன் நன்மை செய்யக்கூடாது, நல்லது செய்யக்கூடாது என்று தடுக்கக்கூடிய மனநிலை இருந்தால் இயேசு சொல்கிறார், அவனுடைய கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டி அவனை கடலில் தள்ளுவது. இப்போ உங்கள் கழுத்தில் தான் கட்டணம் பொழுது, அது எல்லாம் எங்கேயோ இருக்கிறீங்க. அவனுடைய கழுத்தில் பெரிய எந்திரக்கல்லை கட்டி எங்கே அவனை தள்ளுவது நலம்? கடல் தள்ளுவது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, எங்கே நல்லது நடக்குதோ அதுக்கு துணை போக வேண்டுமே ஒழிய ஒருபோதும் அந்த நல்லது நடந்துவிடக்கூடாது என்று சொல்லி முட்டுக்கட்டையாக, தடைக்கல்லாக, ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருந்துவிட கூடாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துக்கு வருவோம். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய குடும்பம் சந்தோஷமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு குடும்பத்திலே குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக, குடும்ப மகனாக, மகளாக இருக்கிற நான் அந்த குடும்ப வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கிறேனா அல்லது படிக்கல்லாக இருக்கிறேனா? என் குடும்பத்தை நல்லா வச்சிக்க நான் ஒரு படிக்கல்லாக, முன்னேறுவதற்கு ஒரு படிக்கல்லாக இருக்கேனா, அல்லது என் குடும்பம் துன்பத்தில், துயரத்தில், அழுகையில், சண்டை சச்சரவு போட்டு குடும்பத்தினுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக இருக்கிறேனா? ஒரு பொறுப்பில்லாத ஒரு தலைவனாக, பொறுப்பில்லாத ஒரு தலைவியாக நான் இருக்கிறேன் என்றால் நீ ஒரு தடைக்கல். என்னுடைய பிள்ளைகளை ஆன்மீகத்திலே, ஒழுக்கத்திலே சிறந்த பிள்ளைகளாக நான் வளர்க்காம ஊதாரித்தனமாக நான் ஒரு தாயாக தந்தையாக இருக்கிறேன் என்றால், என் பிள்ளைகளை நல்ல விதத்திலே வளர்க்காமல், நெறியிலே வளர்க்காமல், ஒழுக்கத்திலே வளர்க்காமல், நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்காமல், ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்காமல், இறைவனை பற்றி கற்றுக் கொடுக்காமல் நான் இருக்கிறேன் என்றால் நான் ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நான் ஒரு முட்டுக்கல்லாக, தடைக்கல்லாக இருக்கிறேன். என் குடும்ப நிம்மதிக்கு நான் ஒரு தடைக்கல்லாக இருக்கிறேன் என்றால் ஆண்டவர் சொல்கிறார், இப்படிப்பட்டவர்கள் வாழ்வது பிரயோஜனம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள். ஒரு பங்கிலே நல்ல காரியம் நடக்கிற போது அதற்கு ஏதோ சூழ்ச்சி செய்து ஏதோ ஒன்று பண்ணி அதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிற மனப்பான்மை இருக்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்குண்டான தகுதி இழந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சமூகத்திலே நல்லது நடக்கிற போது அது நடந்துவிடக் கூடாது என்பதிலே சுயநலத்தோடு நடந்து கொள்கிற போது நாம் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறோம். அடுத்தவன் சந்தோஷமாக இருக்கிறான், அதை பார்த்து எனக்கு பிடிக்கல, எப்படியா அடுத்தவனுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும் என்று நாம் எதையாவது சூழ்ச்சி செய்கிறோமே, நாம் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தடைக்கல்லாக இருக்கிறோம்.
பிரியமானவர்களே, யோசித்து பார்ப்போம், எத்தனை நாட்கள் அடுத்தவனுடைய சந்தோஷத்துக்கு, அடுத்தவனுடைய மகிழ்ச்சிக்கு, அடுத்தவனுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு, அடுத்தவனுடைய நலனுக்கு நான் என் பேச்சினாலோ என் நடத்தையினாலோ என்னுடைய செயலினாலோ தடைக்கலாக இருக்கிற போதெல்லாம் இறைவன் நம்மை அதிகமாக வெறுத்திருக்கிறார், கோபப்பட்டிருக்கிறார். நம்மை படைத்ததுக்காக இறைவன் ஒருவேளை வருத்தப்பட்டிருக்கலாம். நம்மை படைத்ததுக்காக இறைவன் ஒருவேளை நம்மை குறித்து வெட்கப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட அடுத்தவனை சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய ஒருவனை நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒருவேளை வருத்தப்பட்டிருக்கலாம். பிரியமானவர்களே, யாருடைய நிம்மதிக்கும் தடையாக இருந்துவிடக்கூடாது. யாருடைய மகிழ்ச்சிக்கும் நாம் தடையாக இருந்துவிடக்கூடாது. யாருடைய மன நிம்மதிக்கும் நாம் ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது. எந்த குடும்பத்தினுடைய முன்னேற்றத்துக்கும் நாம் தடையாக இருந்துவிடக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். பிரியமானவர்களே, விவிலியத்தில் எந்த பாவத்துக்கும் இயேசு இப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லலை. பொய் சொன்னான் அல்லது மற்ற எந்த பாவங்களுக்கும் ஆண்டவர் இவனை இப்படியாக எந்திரக்களை கட்டி கடலில் தள்ளுங்க எதுக்கும் சொல்லலை. ஆனால் இதுக்கு சொல்றார், அடுத்தவனுடைய நிம்மதியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை கெடுப்பதை பார்க்கிற போது ஆண்டு சொல்லி கோபப்படுகிறார். அப்படிப்பட்டவர்கள் அழிவுக்குரியவர்கள். இது முதல் செய்தி. நன்மைகளை தடுக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் மிக வன்மையாகவே தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது இன்றைக்கு பார்க்கிறோம் பிரியமானவர்களே, சின்னஞ்சிறிய ஒருவருக்கு பாவம் செய்வதற்கு நீ காரணமாக இருந்த அப்படின்னா கடலில் தள்ளுவது மட்டுமல்ல, பாவத்துக்கு துணை போகிற உன்னுடைய உடல் உறுப்புகளாக இருந்தாலும் அதை வெட்டிடுன்னு சொல்றார். பாருங்க, நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது நம்முடைய உடம்பு தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது தான் கணவன், ரெண்டாவது தான் மனைவி, ரெண்டாவது தான் பிள்ளைகள். My body is first place in my life. என்னுடைய உடம்பு தான் எனக்கு முதல்ல, அதுக்கு அடுத்து தான் பக்கத்தில் இருக்கவங்க, கணவனாகட்டும் மனைவி ஆகட்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் திருமணம் செய்து கொள்கிற போது இனிமேல் நீங்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். அப்படி இருக்கணும். ஆனால் அப்படி இருக்குதில்லை, அது வேறு விஷயம். ஒரே உடலாக கணவன் மனைவியாக இருக்கிறது கிடையாது. அப்போ ஏன் சொல்கிறாரு, உடம்பு ஒன்று, அதில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டாலும் உடம்பு முழுசும் பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட உடம்பை, நமக்கு சொந்தமான உடம்பை பாவத்தில் யாரையாவது நான் விட செஞ்சேன் அப்படின்னா, அல்லது என்னை பாவத்தில் விட செய்யக்கூடிய காரியத்தை என் கை, என் கண்ணு, என் கால் செய்யுது அப்படின்னா அதை வெட்டிடுன்னு சொல்கிறார். உனக்கு சொந்தமானது கூட வெட்டிடு அப்படின்னு சொல்கிறார். பிரியமானவர்களே, இயேசு உன்னை பாவத்தில் விட உன்னுடைய கையாக இருந்தாலும் காலாக இருந்து கண்ணாக அதையே வெட்டிடுன்னு சொல்லுகிற போது இன்றைக்கு நாம் எத்தனை பேர் தவறான நண்பர்களை கூட வைத்திருக்கிறோம்.
தவறான ஃப்ரெண்ட்ஷிப், தீமையான நண்பர்கள், நம்மை பாவத்தில் விழ செய்யக்கூடிய நண்பர்கள், நம்மை பாவத்துக்கு கொண்டு போகக்கூடிய நண்பர்களை நாம் கூடவே வைத்திருக்கிறோம். உடம்பையே வெட்டிடான்னு சொல்றது ஆண்டவர். உன் கை உனக்கு பாவத்தில் விழ செய்ததுன்னா கை வேண்டாம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நம்மை பாவத்தில் விழ செய்யக்கூடிய நண்பர்களை, பாவத்தில் விழ செய்யக்கூடிய நபர்களை எல்லாம் நாம் கூட வைத்திருக்கிறோம். அவர்களை என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான வைத்திருக்கிறோம். இயேசு சொல்ல பாவம் செய்யணும் உடம்பே வேணாம்னு சொல்றாரு. நாம பாவத்தை நம்மை கெட்ட வழியிலே பாவ வழியிலே கொண்டு போகிறவர்களையெல்லாம் நம்முடைய நண்பர்கள், சகோதரர்கள், நமக்கு தேவையானது சொல்லி இந்த நட்பை எல்லாம் வைத்திருக்கிறோம். எத்தனை நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கிற, உங்களை நல்வழிப்படுத்துகிற நண்பர்களை வைத்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் உங்களை பாவத்துக்கு கொண்டு போகக்கூடிய நண்பர்களை வைத்திருக்கிறீர்கள்? இவர்களை விட்டு விலகி வர முடியுமா? அவன் என் ஃப்ரெண்டு எப்படி விட்டுட்டு வர்றது? அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு, 20 வருஷம் ஃப்ரெண்டு, 50 வருஷம் ஃப்ரெண்டு, 10 வருஷம் ஃப்ரெண்டு எப்படி விட்டுட்டு வர்றது? விட்டுட்டு தான் வரணும். ஏன்னா அவன் உன்னை பாவத்தில் விழ செய்கிறான், உன்னை நரகத்துக்கு கொண்டு போகிறான், உன் கையை வெட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார், காலை வெட்டிடுன்னு சொல்றாரு. ஆனால் நாம் நம்முடைய தீய நண்பர்களை விட்டுவிட நம்மளால் வர முடியல. நம்மை கெட்ட வழிக்கு கொண்டு போகிற பழக்க வழக்கங்களை விட்டுட்டு வர முடியல. என்னை எப்போதுமே என்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடிய என்னுடைய மொபைலை விட்டுட்டு வெளியே வர முடியல. எப்போதுமே என்னுடைய சிந்தனைகளை தீய சிந்தனைகளை மாற்றக்கூடிய இந்த மொபைலை வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னால் விட்டுட்டு வர முடியல. குடி பழக்கத்தை என்னால் விட்டுட்டு வர முடியல. ஸ்மோக்கிங் என்னை விட்டுட்டு வர முடியல. நேரத்தை வீணாக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு வர முடியல. என்னுடைய நேரத்தையும் என்னுடைய வாழ்க்கையும் பாழாக்கக்கூடிய பல காரியங்களை என்னால் விட்டுட்டு வர முடியல. பாவத்தில் விழ செய்யக்கூடிய காரியங்களை என்னால் விட்டுட்டு வர முடியல. அப்போ நாம் என்ன சொல்கிறோம்? நான் நரகத்தில் போனாலும் பரவாயில்லை, என் தீய நண்பர்களையும் தீய பழக்க வழக்கங்களையும் என்னால் விட்டுட்டு வர முடியாது என சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டு சொல்கிறார், உன்னுடைய உடலில் ஊனமாயிருப்பதை விட நீ பாவியாயிருப்பது மோசமானதுன்னு சொல்றார். நீ ஊனமாயிருப்பதை விட நீ கெட்டவனாயிருப்பது மோசம்னு சொல்றார். நீ பாவியாயிருப்பதை விட நீ ஊனமாக இருந்து நீ மோட்சத்தில் வாழ்வை பெற்றுக்கொள்வது நல்லதுன்னு சொல்கிறார். இதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. அந்த உலகத்தில் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், நிம்மதியாக இருந்துட்டு போவோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய மாசு நமக்கு மிகப்பெரிய சவால் தான். எங்கே நல்லது நடக்கிறதோ அதுக்கு துணை செய்வோம். நம்மை பாவத்தில் இட்டுச் செல்கிறத விட்டு நாம் விலகி இருப்போம்.